அவ்வளோதாங்க மோகன்ஜி, இதுக்கு போய் பழனியெல்லாம் இழுத்துட்டீங்களே. திருப்பதி லட்டுல கலந்த மாட்டு கொழுப்பு ஏற்பட்ட தீட்டை போக்குறதுக்கு எங்க வீட்டுல விளக்க பத்த வச்சா போதும். ஏங்க இப்படி சிம்பிளான ஒரு பரிகாரம் இருக்கும்போது நீங்க ஏங்க பழனி வரைக்கும் போனீங்க? இப்ப பாருங்க, பழனியிலிருந்து திருச்சி மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ மோகன்ஜி, இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஆந்திரா டெப்டி சிஎம்முக்குமே சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஐயா டெப்டி சிஎம் அவர்களே, பதினோரு நாள் நீங்க விரதம் இருந்து பெருமாளுக்கு ஏற்பட்ட தீட்டு போகும்னு நீங்க நம்புனீங்க பாத்தீங்களா? பெருமாளை பொறுத்த வரைக்கும் டெப்புட்டி சிஎம்மும் ஒண்ணுதான், டெப்பு டெப்புட்டி தாசில்தாரும் ஒண்ணுதான், டெப்புட்டி பக்தாலும் ஒண்ணுதான். டெப்புட்டி சிஎம் போஸ்ட் கிடைச்சதுமே பெருமாளோட தீட்டவே என்னால போக்கிற முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. பெரும் பெருமாளோட தீட்டை கழிக்கிற டெப்புட்டி சிஎம்மே ஒரு நாள் நீங்க பெருமாள் பக்கத்துல போயிட்டு வந்துருங்க. ஆனா நீங்க வந்துட்டு போனதுக்கான தீட்டை கழிக்கிறதுக்கு நேத்து தீட்டு கழிச்ச மாதிரி அடிச்சுக்கிட்டே போவாங்க. அவ்வளவுதாங்க. உலகத்துல எங்க என்ன தீட்டு நடந்தாலும் சிம்பிள் மெத்தடுங்க. ரெண்டே விளக்கு, ரெண்டு திரி, கொஞ்சம் எண்ணெய், தீ, முடிஞ்சு போச்சு. எரிவது விளக்கல்ல, எரிவது விளக்கல்ல. அடுத்த கவிதையை நீங்களே எழுதிக்கங்க. நான் வழக்கம் போல வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்க எங்களுக்கு நெம்புகோலாக இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய கியூஆர் கோடும் யூபிஐடியும் இதுதான். ஏன் மோகன்ஜி, நேற்று சாயங்காலம் விளக்கெல்லாம் உங்கள் வீட்டில் பற்ற வைக்கலையா? தீட்டு கழிக்கணுங்க, அதனால தான் கேட்டேன். எவ்வளோ பெரிய கோரிக்கை மனுவை அவர் அங்கிருந்து கொடுத்திருந்தாரு. நம்ம திருப்பதிக்கு ஏற்பட்ட அவமானத்தை குறைக்கிறது நம்மளோட பொறுப்பா இல்லையா? அந்த பொறுப்பை செய்யாம தேவையில்லாம எதுக்குங்க பழனிக்கு காவடி தூக்குனீங்க? ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே சார், நீங்க பழம் பிரிக்க சென்றிருந்தீர்களா, பழம் பிசைய சென்றிருந்தீர்களா, இல்ல கல்கண்டு தூவ தான் போயிருந்தீங்களா, இல்ல பஞ்சாமிர்தத்துல போடுற இன்ன பெரும் ஐட்டங்களை எல்லாம் நீங்க தான் சப்ளை பண்ணீங்களா? பஞ்சாமிர்தத்தை பிசைந்தாயா, டப்பாவில் அடைத்தாயா, மானங்கெட்டவனே அப்படின்னால வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரியெல்லாம் பேச தோணலைங்க. ஏங்க நீங்க சொன்ன இந்த கருத்தரு மாத்திரை ஃபர்ஸ்ட் எங்க இருந்துச்சு தெரியுமா? பிரியாணியில இருந்துச்சுங்க. அந்த மாத்திரையை எடுத்து இப்ப எங்க பஞ்சாமிர்தத்துல சொருகுனீங்க? அது என்ன உங்ககிட்ட இருக்கிற ஆதாரம் எல்லாம் நல்ல ஆதாரமாவே இருக்காதா? வீர சத்திரிய குலத்துல பிறந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் இன்னைக்கு ஹைகோர்ட்ல லாயர். வீர சத்திரிய குலத்துல பிறந்த ராமதாஸ் அவர், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு கட்சிக்கு தலைவர். வீர சத்திரிய குலத்துல பிறந்த டாக்டர் ராமதாஸோட பையன் டாக்டர் அன்புமணி அவரும் அதே கட்சிக்கு தலைவர். இப்பேற்பட்ட ஆதாரமெல்லாம் டேட்டாவா இருக்கும்போது இதையெல்லாம் ஏன் சார் விட்டீங்க? வதந்தியை மட்டுமே பரப்புறத வேலையா வச்சுட்டு இருந்த மோகன் ஜிக்கு இன்னைக்கு எடுத்திருக்கிற நடவடிக்கை முக்கியமானதா தான் படுது. நீங்க இந்த சமூகத்தை எப்படி ஒருமைப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்கன்னு புரிய மாட்டேங்குது. இந்த ராமதாஸ் அன்புமணியோட தலைமையில சமூகம் ஒற்றுமையா இருந்துருமா அப்படின்னா இருந்தா இருந்துட்டு போட்டோம், அதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாம தானே இருக்காங்க, அதை நீங்க பார்க்கவே இல்லையா? உங்க சத்திரிய குலத்துல இவங்க மட்டும் லீடர்ஸ் கிடையாதுங்க, இவங்கள மாதிரி இன்னும் நிறைய லீடர்ஸ் இருக்காங்க. நம்ம வேல்முருகண்ணனும் கிட்டத்தட்ட இப்ப எம்எல்ஏவா இருக்காரு. அவருக்கெல்லாம் இந்த மாதிரி எந்த சிக்கலுமே வர்றது இல்லையே, உங்களுக்கு மட்டும் ஏன் வருது? இப்போ நீங்க சமூக ஒற்றுமைக்கு போராடுறீங்களா, இல்ல நாங்க பழையபடி ஆண்ட பரம்பரையாவே இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அப்படி ஒரு முடிவை நீங்க பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல இந்த முடிவை வேற யார்கிட்டயாவது இருந்து நீங்க கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இப்போ உங்ககிட்ட எப்படி ஒரு ஆதாரம் இருக்கோ அதே மாதிரி இன்னொருத்தரும் ஒரு ஆதாரத்தை வச்சிருக்காரு. அவர் ஆதாரத்துல என்ன இருக்குன்னா, இப்போ சத்திரியர்கள் அப்படின்னு யாருமே இல்லை. ஏன்னா பரசுராமன் அத்தனை சத்திரியர்களையுமே கதம் கதம் பண்ணிட்டாராம். அப்படி சத்திரியர்களை எல்லாம் கதம் பண்றதோட நிறுத்தாம அந்த சத்திரியர்களோட பத்தினிகளுக்கெல்லாம் வாரிசு கொடுக்கறதுக்கும் ஆட்களை நியமிச்சிருந்தாராமா. அந்த ஏஜென்ட்டுக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா நீங்க ஆண்ட பரம்பரை சத்திரியர் குலம் சொல்லிட்டு இருக்கீங்க. மிஸ்டர் மோகன்ஜி, நமக்கு பழைய புராணங்களும் வேணாம், கதைகளும் வேணாம். கதை இந்த கதைகள்ல வர கதாபாத்திரங்களா இருக்கிறத விட நம்ம மனுஷனா வாழ்ந்துட்டு போனா பிரச்சனையே இல்லைல்ல. நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இல்லைன்னா எனக்காக ஒரே ஒரு கேள்வி மட்டும் ராமதாஸ் டாக்டர் ராமதாஸ் கிட்டயும் டாக்டர் அன்புமணி கிட்டையும் கேட்டுருங்க. நம்ம உடல்ல இந்த ஜாதிங்கிறது எந்த இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு மட்டும் கேட்டுருங்க. ஏன்னா அந்த கிளாரிட்டி நமக்கு கிடைச்சிருச்சுன்னா இப்படிப்பட்ட எந்த சிக்கலும் வராதுன்னு நான் நம்புறேன். இந்த சத்திரியர்கள் அப்படிங்கிறது தலையில போட்டிருக்க கிரீடமா இல்ல உடம்புல வேற ஏதாவது டிஃப்ரெண்டா இருக்குமா? இந்த விஷயமெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ இருக்கிற சிக்கல்கள்லாம் உங்களுக்கு இனி வராதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் பழனி பஞ்சாமிர்தத்துல கலந்த கருத்தடை மாத்திரைக்கான எவிடன்ஸ் வச்சிருக்கிறதா சொன்னீங்க சார், அது அப்படியே கொஞ்சம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்களும் பேச போறோம். சரி, என்ன எவிடன்ஸ் வச்சிருக்கீங்க? ஏன்னா யாருக்கு எதிராக எந்த தவறு நடந்தாலும் நம்ம பேசணும்ல. நீங்க இந்த நாடக காதலுக்குள்ளேயே விழுந்து கிடக்காம அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து இந்த நாடக இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் இருக்குல்லங்க, உங்களுக்கு கிடைக்காம ஓபிசி ரிசர்வேஷன் இருக்குல்லங்க, அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் பேசலாமே. நீங்க இது எதுவும் எங்களுக்கு வேண்டி பேசிட வேண்டாம். நீங்க சொல்ற சத்திரியகுல தலைவர்களுக்காகவும் அந்த மக்களுக்காகவும் பேசலாம்ல. ஏன்னா நீங்க இப்ப வந்து திருப்பதி லட்டு குரூப் கூட செம்ம க்ளோஸா இருக்கீங்க. அதுவும் அந்த ஹரிஹர ராஜ சர்மா அப்படிங்கிறவரெல்லாம் உங்களை போற்று புகழ்ந்துட்டு இருக்காரு. அந்த சர்மாக்கள் கூட சேர்ந்து உங்களோட கர்மாக்கள் எல்லாம் போக்குறதுக்கு ஏதாவது வேலை பார்க்கலாம்ல. ஏன்னா நீங்க இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க மக்களுக்கு தாங்க நல்லது. நீங்க உங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுங்க அப்படின்னு தான் கேக்குறேனே தவிர எங்களுக்கு நாங்க எதுவுமே கேட்கவும் இல்லை, எங்க பக்கம் நீங்க வரவும் வேணாம். அப்புறம் உங்க மக்களுக்கு நல்லது பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ஆதவ அர்ஜுனா மாதிரியெல்லாம் எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க. ஏன்னா ஆதவ அர்ஜுனா பண்றது அந்த மக்களுக்கு மட்டும் இல்ல, அந்த கட்சிக்கே நல்லது இல்லைன்னு அவருக்கே நல்லா தெரியும். இத்தனை நாளா என் தலைவர் திருமாக்கு என்னாச்சு அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களின் ஓங்கிய குரல் அவர்தான் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். சமூக நீதி காவலன் திருமா அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை தான் என்கிட்ட எல்லாம் இருந்துச்சு. என் தலைவரே ஒரு இடத்துல சின்ன தப்பு பண்ணிட்டாரு, அது அப்படியே வரிசையா தொடர்ந்துகிட்டே இருக்கணும்னு கட்டாயமே இல்லை. அது எங்கேயாவது ஒரு இடத்துல நிப்பாட்டலாம். ஆனா ஆதவ அர்ஜுனா அதை நிறுத்திடவே கூடாதுங்கிற எண்ணத்துல பேசுற மாதிரிதான் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் பெரியாரின் வழியில வந்து இருக்கிற நமக்கு ஒவ்வொருத்தங்களோட வழியும் புரியும். என் தலைவனுக்கு அது கூடுதலாவே தெரியுங்கிற நம்பிக்கை இப்ப வரைக்கும் எனக்கு இருக்கு. தலைவர்கிட்ட போய் இதை பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு எந்த தகுதியும் எனக்கு இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆனா எனக்கு சில உரிமைகள் இருக்கு, அதை நான் தலைவர்கிட்ட சொல்லலாம், சொல்லாமலே தலைவர் தெரிஞ்சுக்குவாரு. ஒடுக்கப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் அவருக்கு அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்மளோடதா தான் இருக்கும். தலைவர் திருமாக்கு அந்த பொறுப்பு ரொம்ப கூடுதலாவே இருக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இப்பவும் சொல்றோம், திமுக நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு நம்பிக்கை இல்ல, ஒரே ஒரு நம்பிக்கை. திராவிட மாடல் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் ஏன் இனிமேலும் ரொம்ப சிறப்பா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்ம நூறு சதவீதம் நம்பலாம். நம்ம அவர் வாரிசா வந்துட்டாரு அவருக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நம்ம நம்ப வேணாம். கட்சியை வழி நடத்துறதுக்கு ஸ்ட்ராங்கான ஒருத்தர் தான் வேணும். நமக்கு முன்னாடி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க. ராம்விலாஸ் பஸ்வான், மாயாவதி, பிஜு பட்நாயக் இருக்காரு. இப்படி சனாதனம் நம்மளை எல்லா விதத்திலையும் சீக்கிரம் பழைய நிலைமைக்கு நம்மளை கொண்டு போயிடும். அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு நமக்கு தலைமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ஸ்ட்ராங்கான தலைமைங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த சின்ன சிக்கலும் வராம பாத்துக்கிறது தான் நம்மளோட கூடுதல் பொறுப்பு. ஆதவ அர்ஜுனாக்கு தலைவர் மேல பாசம் இருக்கட்டும், தப்பெல்லாம் கிடையாது. ஆனா இந்த பாசமெல்லாம் பத்தாது. நம்ம எல்லாரும் ஒற்றுமையா ஒருமித்த குரல்ல நின்று இந்த மக்களுக்கான செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை பத்தி தான் நம்ம இங்க பேசணுமே ஒழிய அதை தாண்டி வேற எந்த விஷயமும் பேசுறதுக்கு இங்க இல்ல. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.